செடிகளோட கார்டன் பாதுகாப்புக்கு செடிகளையே யூஸ் பண்ணி வேலி மாதிரி அமைக்கிறது தான் வந்து ஹெட்ஜ் ஆக்சுவலா. ஸோ செடிகளோட பாதுகாப்புக்கு செடிகள் அடர்த்தியான செடி இருக்கு இல்லையா, அதை வந்து வேலி மாதிரி அமைக்கிறது தான் வந்து ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அதிகப்படியான பாதுகாப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை, பட் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு பாதுகாப்பு கொடுக்கும் செடிகளுக்கு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அழகையும் கூட்டி கொடுக்கும் கார்டனுக்கு. ஸோ இதுதான் வந்து ஹெட்ஜ் ஃபைனா நார்மல் டேர்ம்ஸ்ல. ஃபைனான்சியல் வேர்ல்டுல பொறுத்த வரைக்கும் ஹெட்ஜிங்கிறது திடீர்னு ஏற்படக்கூடிய அதிகப்படியான பண இழப்பை தவிர்க்கிறதுக்கு குறுகலான ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து செலவு பண்றதா வந்து Hedging. இது வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் தான் வந்து best hedging component in financial world ஆக்சுவலா. ஸோ நீங்க இண்டிவிஜுவலா இருக்கலாம், லைஃப் இன்சூரன்ஸ் மூலியமா ஏற்ப உங்க பண இழப்பை வந்து சமாளிக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கம்பெனி கார்பரேட்ஸா இருக்கலாம். அதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பெனில ஏற்படக்கூடிய தீ விபத்து, கொள்ளை, அப்படி இல்லைன்னா ஆக்சிடென்ட்ஸ் எதுனாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது மூலியமா ஏற்படக்கூடிய பண இழப்பை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து கம்பன்சேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கார் பைக்குக்கான இன்சூரன்ஸ் நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதுல ஆக்சிடென்ட் ஏற்பட மூலியமா உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறப்ப அது வந்து கம்பன்சேட் பண்ணுவாங்க. ஸோ இன்சூரன்ஸ் தான் வந்து best hedging component in real life time ஆக்சுவலா. ஸோ இதே மாதிரி ஏதாவது பணத்தோட மதிப்பு வீழ்ச்சி அடையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை பாதுகாக்கிறது, அதாவது Hedging பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பண மதிப்பு இழப்பு சமயம், அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கோவிட் டைம் அல்லது ஏதாவது போர்க்காலம் அல்லது ஏதாவது பேரழிவு பேராபத்து வர்றது, இல்லை அந்த கண்ட்ரியோட பொருளாதாரமே வீழ்ச்சி அடையுது, அந்த மாதிரி சமயத்துல பணக்காரங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டு கரன்சியா ஸ்டோர் பண்ணாம வெளிநாட்டு கரன்சியாவோ கோல்டுலயோ சேமிச்சு வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாடு வந்து அதோட பணத்தை வந்து மதிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளி உலகத்துல இழந்துட்டே வருது. ஸோ நீங்க வந்து இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொந்த நாட்டு கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்ல மொத்தமாவே வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி சமயத்துல பணக்காரங்களாம் என்ன மாதிரி Hedging பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க சொந்த நாட்டு கரன்சியில ஸ்டோர் பண்ணாம தங்கத்துல முதலீடு செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா யூஎஸ் டாலர்ல முதலீடு செஞ்சிருப்பாங்க. ஏன்னா மொத்த வேர்ல்டுமே வந்து யூஎஸ் டாலர்ல தான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சொந்த நாட்டு கரன்சி தான் வந்து பணத்தோட மதிப்பு இழந்திருக்குமே தவிர யூஎஸ் டாலர் மதிப்பு இழந்திருக்காது. ஸோ யூஎஸ் டாலர்லயோ தங்கத்திலேயோ முதலீடு செஞ்சு அவங்களோட பணத்தை வந்து ஹெட்ஜ் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ இதுதான் இன்னொரு டெக்னிக் Hedging ஆக்சுவலா. ஸோ ஷேர் மார்க்கெட்லேயே வந்து நீங்க வந்து இதே மாதிரி தான் ஃபைனான்சியல் லாசஸை அவாய்ட் பண்றதுக்கு தான் வந்து Hedging பண்ண போறோம். பட் ஹெட்ஜிங்கை எப்படி பண்றது ஷேர் மார்க்கெட்ல? ஷேர் மார்க்கெட்ல ஆப்ஷன்ஸ்னு ஒரு காம்பனன்ட் இருக்கு, ஃபியூச்சர்ஸ்னு ஒரு காம்பனன்ட் இருக்கு. நீங்க ஆப்ஷன்ஸ் காம்பனண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்றப்பே சொல்லியிருப்பேன், மூணு விதமா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்னு வந்து இன்சூரன்ஸ் அல்லது Hedging அப்படிங்கிற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து கேம்பிளிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு பிசினஸ் ஐடியாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபியூச்சர் வந்து மார்ஜின் பேஸ்ட். இதுல வந்துட்டு ஸ்பாட் பிரைஸ் மேலே ஏறணும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்றதை நம்ம லாங் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஸ்பாட் பிரைஸ் கீழே இறங்கணும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்கிறத நம்ம ஷார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆப்ஷன். இது வந்து பிரீமியம் பேஸ்ட். இதுல பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் அப்படின்ட்டு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. இதுல கால் ஆப்ஷன்ல நம்ம ஸ்பாட் பிரைஸ் அதிகமாகணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுவே ஸ்பாட் பிரைஸ் இறங்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா அதை புட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஏழாயிரத்தி ஐநூறு ஷேர்ஸ் பிஹெச்இஎல் ஏ பிஹெச்இஎலோட ஏழாயிரத்தி ஐநூறு ஷேர்ஸ் நீங்கள் நூறு ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிறதா அசியூம் பண்ணிக்கோ. அப்போ உங்களுடைய டோட்டல் போர்ட்ஃபோலியோ வேல்யூ வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருக்கும்.
இப்போ நாளைக்கு வந்து இந்த நாளைக்கோ இல்லை நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்லயோ பிஹெச்இஎல் உடைய ஷேர்ஸ் வந்து கீழே போகுது அப்படின்ற மாதிரி ஒரு வியூ இருந்ததுன்னா அந்த ஹண்ட்ரட்ல இருந்து நைன்டி போகுது அப்படின்னாலே டென் ருபீஸ் குறையும் ஒரு ஷேருக்கு. டென் ருபீஸ் குறைஞ்சதுன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ஷேர்ஸ் வச்சிருக்கிறதுனால seven seventy five thousand rupees வந்து உங்களுக்கு வந்து லாஸ் வரும். அப்போ அந்த லாஸ்ல இருந்து தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு Hedging பண்றதுக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னா short one B H E L futures contract. Short அப்படின்னா செல் பண்றது. ஒரு பிஹெச்இஎல் கான்ட்ராக்ட் அப்படின்னா இங்க நான் என்ன அசியூம் பண்ணிருக்கேன்னா seven thousand five hundred shares வந்து நீங்க ஆல்ரெடி வச்சிருக்கிறதா அசியூம் பண்ணிருக்கோம். டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் மார்க்கெட் லாட் பிஹெச்இஎல் உடைய மார்க்கெட் லாட் வந்து as of now it is seven thousand five hundred. அப்போ நீங்க வந்து already seven thousand five hundred shares வச்சிருக்கீங்க, அதை மேட்ச் பண்ற மாதிரி ஒரு மார்க்கெட் லாட் இங்க எடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஒரே ஒரு லாட் போதும். இப்போ அந்த ஒரு லாட்டை வந்து நீங்க இப்பவே வந்து செல் பண்ணிடணும். செல் பண்றீங்க அப்படின்னா என்ன மீனிங்னா you are entering into an agreement to sell B H E L shares at a future date. என்ன பிரைஸ்க்கு அப்படின்னா கரண்ட் பிரைசஸ்க்கு. ஸோ கரண்ட் பிரைஸ் வந்து it is around hundred rupees. இப்போ நாளைக்கோ இல்லை நான் அடுத்த சில நாட்கள்லையோ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நைன்டி போச்சு அப்படின்னா உங்களுக்கு மட்டும் வந்து அந்த பிஹெச்இஎல் ஷேர்ஸை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செல் பண்றதுக்கு உண்டான ஒரு ரைட்ஸ் இருக்கு. ஸோ இந்த Hedging மூலமா உங்களுக்கு அந்த லாஸ் வராம தவிர்த்தரலாம். அதுதான் வந்து ஹெட்ஜிங்கோடைய கான்செப்ட். ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா buy one B H E L put option. So put option அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். It is a right to sell. So it is a right to sell அப்படின்னா கரண்ட் ப்ரைசஸ்ல நீங்க ஒரு புட் ஆப்ஷன் வாங்கி வச்சுக்கணும். B H E L hundred rupee put option நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா you have the right to sell B H E L at hundred rupees at a later date. So மார்க்கெட்ல என்ன பிரைஸ் வேணா இருந்துக்கட்டும், நைன்டியா இருக்கலாம், எயிட்டி ஃபைவ் இருக்கலாம், எயிட்டியா இருக்கலாம், என்ன பிரைஸ் வேணா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு மட்டும் வந்து you have the right to sell B H E L shares at hundred rupees. So hedging பண்றதுனால மார்க்கெட் கீழே போறதுனால வர்ற லாசஸை வந்து நீங்க தவிர்க்க முடியும்.
ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ஃபியூச்சர் ஒரு லாட் சேல் பண்றார், அதோட எக்ஸ்பைரி டேட்டு இந்த மாதம் எண்ட் ஆக்சுவலாக. ஸோ அது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி அறநூறு. அவர் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா மார்க்கெட் வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூறுக்கு மேலே போகாது அப்படின்னு நினைச்சு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரீமியம்ல பதினெட்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு விற்கிறாரு. ஸோ மார்க்கெட் பதினெட்டாயிரத்தி அறநூறுலேயே இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து நூறு இன்ட்டு ஐம்பது லாபம் ஆக்சுவலாக. ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபா போல லாபம், சாரி நூறு இன்ட்டு ஐம்பது ஐயாயிரம் ரூபா போல லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து விற்கிறார் ஆக்சுவலாக. பட் மார்க்கெட் வந்து இன்னுமே கீழே போனது அப்படின்னா அவருக்கு வந்து லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் மார்க்கெட் வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூறு டச் பண்ணிருச்சு அப்படின்னா லாபம் ஜீரோ. ஸோ அதுக்கும் மேலே போனதுன்னா அவருக்கு வந்து நட்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திடீர்னு ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சிபிஐ டேட்டா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கேள்விப்படுறாரு. ஸோ என்ன கேள்விப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பெர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி. அதாவது இன்ஃப்ளேஷன் வந்து ஃபோர் பெர்சன்டேஜ்ங்கிறத nominal value. So nominal value touch பண்ணுது அப்படின்னா எக்கனாமி வந்து நல்லபடியா மாறப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்னமா ஆக ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஒரு இன்னொரு ரேலியை வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கூட ஐநூறு பாயிண்ட் அறநூறு பாயிண்ட் போகுதுன்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ இது மிகப்பெரிய பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அப்படி ஏன் யோசினால என்ன தோணுது அப்படின்னா Hedging பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில போயிட்டு கால் ஆப்ஷன்ஸ், ஏன்னா மார்க்கெட் மேல் நோக்கி பயணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறாரு. அப்படி மேல் நோக்கி பயணமானா அவருக்கு வந்து நட்டமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவர் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து என்ன பண்றாரு, கால் ஆப்ஷன்ஸ் போய் பை பண்றாரு. ஸோ பை பண்றதுக்கான ப்ரீமியம் என்ன, தொண்ணூறு ரூபா ஒரு லாட்டுக்கு ஐம்பது யூனிட்ஸ் ஆக்சுவலா. ஸோ ஐம்பது இன்ட்டு தொண்ணூறு நாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு கால் லாட் பை பண்ணிட்டாரு. பட் எதிர்பார்த்த மாதிரி சிபிஐ டேட்டா வரல, மார்க்கெட்டும் பெருசா ரேலி ஆகல. ஒரு த்ரீ டேஸ் பா வெயிட் பண்ணி பாக்குறாரு, மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கல. ஸோ நார்மல் வந்து நான் நம்ம மாதிரி தான் இருக்கும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் மார்க்கெட் அமைய போகுதுங்கிற நம்பிக்கையில அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மீதியே வித்துடுறாரு. ஸோ அவருக்கு வந்து ப்ரீமியம் டிகே ஆனது பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் மாறி இருக்கு. ஸோ நாற்பது ரூபா மட்டும்தான் நட்டம். So five into four two thousand rupees மட்டும்தான் நட்டம். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே சிபிஐ ரேட்டா ஃபோர்னு வந்துருந்ததுன்னு வச்சுங்களேன், இன்னொரு rally market five hundred points கொடுத்துருந்தது அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போல நட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒன்றரை லட்ச ரூபா நட்டத்தை அவர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா மூலியமாவே ஈடுகட்டி இருக்க முடியும் ஆக்சுவலா. பட் எதிர்பார்த்த மாதிரி போகலை அப்படிங்கிறனால ரெண்டாயிரம் ரூபாய் நட்டத்தோட புரிஞ்சு முடிஞ்சிருச்சு ஆக்சுவலா. பட் எதிர்பார்த்த மாதிரி போயிருந்தாலுமே அவர் வந்து இந்த நட்டத்தை தான் பண்ணி அட்டைன் பண்ணியிருப்பாரு. ஒன்றரை லட்ச ரூபா நட்டமாக வேண்டியதுல இருந்து அவரை காப்பாத்திக்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான பண இழப்புல இருந்து திடீர்னு நம்மளை காப்பாத்துறதுக்காக நம்ம பே பண்ற பிரீமியம் மட்டும்தான் வந்து நம்மளை காப்பாத்தும். ஸோ இந்த சுச்சுவேஷன் நடக்காம கூட போகலாம், நடக்கவும் செய்யலாம். நடந்தது அப்படின்னா அதிகப்படியான பண இழப்பு வந்தது, அதை வந்து புட் இந்த கால் ஆப்ஷன்ஸ் வந்து கம்பன்சேட் பண்ணிருச்சுன்னு அர்த்தம். அதாவது நம்ம பை பண்ண insurance company.
So hedging is done only for safety purposes.